மகத்தான வாழ்வு பெறப்போகும் மகர ராசி அன்பர்களே, இந்த 2025வது வருடம் உங்களுக்கு நடக்க போகிற அற்புதங்கள் பற்றி பேச போகிறோம். குறிப்பாக உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் விலகும் வழிவகைகள், பொருளாதார விருத்தி என்ன, திருமணம் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உங்களுக்கு அமைப்பு இருக்குது. அப்போ அந்த கால நிலை என்ன, எதுக்குள்ள திருமணத்தை பார்த்துக்கணும், முக்கியமாக சொத்து சுகங்கள் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் அது என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முக்கியமாக நான் ஃபஸ்ட்டு பேச போகிறது உடம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், அது விலகுவது, அதை பற்றி பேசுகிறோம். ஏன் ஃபர்ஸ்ட் இதை சொல்கிறேன்னா, இத்தனை நாளாக ஏழரை சனி இருந்து அது கடைசி இதில் நிறைய விரயங்கள் கொடுத்தது. வருமானமும் செலவும் மாறி மாறி கொடுத்ததுங்க. விரயங்கள் எல்லாம் இனி லாபங்களாக மாறும் சூழ்நிலை வந்தாச்சு. இனி தேவையற்ற விரயங்கள் குறைய போகிறது என்பது மாற்று கருத்து அல்ல. இப்போ இந்த விரயத்தினால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதை கடன் அடைக்கும் சூழ்நிலையும் வந்தாச்சு. இதுதான் முக்கியமான விஷயங்கள். ரைட். அடுத்தது முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா திருமணம். பொதுவாகவே திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே வரைக்குமே இந்த குரு பயிற்சி நடக்கிற வரைக்கும் திருமண யோகம் அமோகமாக இருக்குது. ஏழரை சனியும் விலகி திருமண யோகம். அப்போ வைகாசிக்குள்ள திருமணத்தை வச்சு ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் நிச்சயமாவது பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அதற்கப்புறம் குரு பார்வை இல்லை. அப்புறம் லக்னம், தசாபுக்தி, மற்ற அம்சத்தை வச்சு தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். கோச்சார குரு உங்களுக்கு பார்க்காதனால பல இன்னல்கள் கொடுக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த நேரத்தில் குரு மேக் முன் மேக் பின் எடுத்துக்கலாம். அப்போ மேக் முன்னுக்குள்ளே திருமணத்தை ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் திருமணம் பண்ண அமோகமாக இருக்கும். மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். இது கொஞ்சம் தொலைதூரத்திலிருந்து ஒரு சிலருக்குலாம் வரன் வர வாய்ப்பு உண்டு. புது அசல் எடுக்கிறோம், தொலைதூரத்திலிருந்து வருது, அப்படியும் அமைய வாய்ப்பு உண்டு. இது சூப்பராக இருக்கும். ஆக மொத்தம் திருமணத்தை தள்ளி போடக்கூடாது. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கும். அதாவது ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கும், இல்லைன்னா அதுக்கு முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல் திருமணம் சரியில்லாமல் நடந்திருக்கும். அது ஒரு சிலருக்கு நடந்திருக்கு. இப்போ இரண்டாவது திருமணம் முயற்சி பண்ணவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த திருமணம் நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட வரனாவே வருது, இல்லை பிறந்த மாவட்டத்தொட்டு வெளியூர், பிறந்த மாநிலத்தொட்டு வெளியூர்லேயே வருது, கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். உறுதியாக கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தொலைதூரமாக வரனால இதுதான் சரியான சூழ்நிலை, தவற விடக்கூடாது, முக்கியமானது. ரைட். அடுத்து இவங்களுக்கு வேலை. உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்க குரு பகவான் சில மாதம் கழித்து 6க்கு பயணிக்கிறார். இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது வேலை சம்பந்தப்பட்டதில் சுமூகப்படுத்துகிறார். வேலை சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றம், ஒரு சின்ன ஒரு வேலை மாற்றம் நடந்து அந்த மாற்றத்தில் வளர்ச்சி உண்டு. வருமான ரீதியாக அதிகரிக்க போகுது. வருமானம், பதவி, அந்தஸ்து உயரப்போகுது. விரயங்கள், ஏன்னா குரு பகவான் வந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார், விரயத்தை குறைக்க போறார். ஆனால் வெளிநாட்டு பயணத்தை அதிகரிப்பார். பயணங்கள் உண்டு, அதன் மூலம் பலாபலனும் உண்டு.
சொத்து வாங்கும் எண்ணம் வரும். இந்த நேரத்தில் வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களே சைடில் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? அப்போ அடுத்த விருத்திக்கு டெவலப் பண்ண போகுது. இப்போ இந்த வேலையில் என்ன நடக்க போகுதுன்னா, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு உறுதியாகும். இதே இது சம்பளத்தை அதிகப்படுத்தினது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் இருக்கும். அந்த ஓவர் டைமுக்கான சம்பளமும் வரும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வரும். இந்த நேரத்தில் பெரிய கடன்கள் வாங்கக்கூடாது, தேவைப்பட்டாதான் வாங்கணும். அது வீடு, இடம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயங்கள் இருந்தால் பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தன் பர்சனல் லோன் ஒன்று போடுவாங்க, அது கூடாது ஃபஸ்ட்டு. இப்போ எதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த பேங்க் விஷயம் பேசும்போது இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸடு டெபாசிட்டு, அப்புறம் நான் அடகு வைத்த நகைகள், இதில் ஒரு கவனம் தேவை. அதில் கிரெடிட் கார்டு பயன்படுத்துகிறவங்க அந்த டியூ டேட்டை தவற விட்டு ஃபைன் கட்டுற அம்சம் இருக்குது. இதில் இந்த ஃபைனான்சியல் செக்டரில் கவனம். வருமானம் வரும், இப்படி விரயமாயிடக்கூடாது. இந்த நேரத்தில் ஒரு லாட்ரி யோகம் அப்படி, லாட்ரி யோகம்னா லாட்ரி விழுகுன்னு அர்த்தம், அந்த மாதிரி ஒரு யோகங்கள், ஒரு அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அந்த அதிர்ஷ்ட யோகத்தை கைப்பற்றுக்கணும், நேரம் காலம் பார்த்து பண்ணிக்கணும். ரைட். இப்போ உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியும் நடக்கும். சாரி, கோச்சார ரீதியாக ராகு கேது பயிற்சி நடக்கும். இந்த ராகு கேது பயிற்சியில் 2ஆம் இடத்தில் ராகும் 8ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல கேது வரும் பொழுது பொதுவாகவே இந்த பெண்களாக இருந்தால் மாங்கல்யம் மாற்றிக்கங்க. இந்த கணவன் மனைவி சண்டை இருக்கிறவங்க இந்த மாங்கல்யம் மாற்று போடும் பொழுது, இல்லை புதுசாக புது கயிறாக மாற்றும் பொழுது வளர்ச்சி உண்டு. இப்போ நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க, திருப்பதிக்கு தாலி போடுறேன், உண்டியலில் போடுறேன்னு. அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் காலகட்டம் இது. இப்போ கணவன் மனைவி அந்யோன்யங்கள் அதிகரிக்கும், பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், தொழில் ரீதியாக பிரிஞ்சிருந்தவங்களும் ஒன்று சேரும். அப்போ இதில் என்ன நடந்திருக்கும், நிறைய பேர் வேலை ரீதியாக ஒருவர் ஒரு பக்கமும் குடும்ப ரீதியாக ஒருவர் ஒரு பக்கமும் இருக்காங்க. அப்போ குடும்பம் தொழிலும் ஒன்றாக்கிறதுக்கு இந்த பரிகாரம் தேவைப்படுது. அப்போ இது செஞ்சால் சக்ஸஸ் ஆனால் உறுதியாக சக்ஸஸ் நடக்கும். மறக்காமல் செஞ்சிருக்கேன். ரைட், பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். உங்கள் 10ஆம் அதிபதி அவரே 5ஆம் அதிபதி உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிக்க போகிறார். அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வை வரப்போகுது. அப்போ விருத்தி பண்ணும் கால சூழ்நிலை. நிறைய பேர் குழந்தைகள் பேரில், குலதெய்வ பேரில், தாத்தா பேரில், இல்லை பாரம்பரியமாக வரும் அந்த மாதிரி பேரில் எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது இன்னும் விருத்தி அடைய சூழ்நிலை இருக்குது. இதில் அடுத்த எக்ஸ்டென்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ கான்ட்ராக்ட் டைஅப் வருது, இன்னொரு கூட கூட்டு தொழில் பண்ணலாமா? அது ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டிய கோச்சாரத்தில் தொந்தரவு இல்லை. ஜாதகம் பார்த்து அதில் அம்சம் இருக்கா, வருகின்ற ஜாதகரோட அந்த நிலையை பார்க்கும்பொழுது துல்லியமாக சொல்லப்படும். அப்போ கோச்சாரத்தில் ஓகேன்னு சொல்லுது, இருந்தாலும் ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டிய அம்சம் இருக்கு. இப்போ அண்டை வீட்டாரிடம் கொஞ்சம் அளவாக வச்சுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க, இளைய சகோதரர்கள் கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த செக்லீஃப் கொடுக்கறது, மொபைல் ஃபோன் தகவல் சம்மந்தப்பட்ட ஈஸியாக பாஸ்வேர்டு ஷேர் பண்ணுறது கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், மற்றவங்களோட ஏடிஎம் கார்டை பயன்படுத்துகிற ஹேபிட்டும், அதே மாதிரி இவங்க மற்றவங்களோட ஏடிஎம் கார்டு பின்னால் ஷேர் பண்ணுற ஹேபிட்டும் இருக்கும். அது தவறு. இந்த காலகட்டத்தில் இது சிக்கல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ வண்டி வாகனத்தில் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரே டைம் ரெண்டு டைம் பணத்தை டேக்ஸ் எடுத்துருவாங்க. ஒரு காரை டோலில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு டைம் எடுத்துருவாங்க. அப்போ திருப்பி வாங்குறது கஷ்டமாக இருக்கும். இந்த கவனம், அது ஃபினான்ஷியல் செக்டர் தாங்க, அதாவது கவனமாக இருக்க வேண்டியது. சொத்து சுகங்கள் வாங்கலாமா? உங்கள் ஜாதக ரீதியாக உறுதியாக வாங்கலாம். சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. அது விருத்தியடைய காலகட்டம் இருக்குது. ப்ராப்பராக பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு லோன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு இதை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், பண்ணிட்டு பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா மினிமம் அதோட 50% கேஷ், குறைஞ்சபட்சம் 40% கேஷ் இருந்துட்டு தான் பண்ணணும். அது இல்லாமல் பண்ணக்கூடாத கால சூழ்நிலை தெளிவாக சொல்லிடுறேன். அப்போ இப்போ சொத்து சுகங்கள் வாங்குற யோகம் இருக்குது, ஆனால் மினிமம் கேஷ் இருக்கணும். இப்போ ஒரு பைக் வாங்குறீங்கன்னா ஒரு பைக்கு ஒரு 70,000 வைப்போம், ஒரு புரிதல் இருக்கா? இப்போ 35,000 மினிமம் உங்கள் கையில் கேஷ் இருக்கணும். மீதி பணத்தை தான் போடணும். இல்லைன்னா கொஞ்சம் காலகட்டம் பின்னாடி இப்போ நான் விட்டு வட்டிக்கு வட்டி கட்டும் நிலைமை ஏற்பட்டுரும். ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்குது, இதை வச்சுட்டு நான் சொல்லிட்டேன்னா அடுத்த வருடம் பாதிப்பீங்க. அதனால் சேஃபஸ்ட் சைடுக்கு இன்றைக்கே நான் அலாட் பண்ணிடுறேன். அதனால் இதை கவனம், இது ப்ராசஸ் பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. குலதெய்வ கோயில நேர்த்திக்கடன் நடக்க வேண்டிய அம்சம் இருக்குது. ஸ்ரீரங்கம் ஒரு முறை சென்று வந்தால் இன்னும் வளர்ச்சி உண்டு. ரைட். அடுத்தது ஹெல்த்தை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ராசி எண்கள், நிறங்கள், ஒரு சில பரிகாரங்கள், அதை பற்றி பார்ப்போம். கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உறுதியாக பதிலளிக்கப்படும். ரைட். இப்போ உங்கள் ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி அதற்கு ரெண்டாம் வீட்டில் பயணிக்கிறார். ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை உண்டு. இப்போ குரு பார்க்க கோடி நன்மை சொல்வது, இப்போ கண் சம்பந்தப்பட்ட இருக்கு சிகிச்சை இப்போ எடுக்க சரியான நேரம். பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கு, இப்போ சிகிச்சை எடுத்த கரெக்டான நேரம். பொதுவாகவே ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு வருதுங்க. இப்போ இந்த இடத்துல கண் சம்பந்தப்பட்டது, பல் சம்பந்தப்பட்டது, வேற ஏதாவது முகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, கணுக்கால் பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கு. இது ஏஜ் குரூப் ஒரு 50க்கு இந்த நேரத்தில் சர்ஜரி பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லுவாங்க. சர்ஜரி பண்ணுறோம், ரொம்ப நாளாக தேய்மானம் இருக்குது, இல்லை இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்றது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ வாய்ப்புண்டு. பொதுவாகவே இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா லெகமெண்ட், அதாவது கால் மூட்டு சம்மந்தப்பட்ட ஒரு தொந்தரவு வரும். இளம் வயதிலே வர வாய்ப்புண்டு. பைக்கில் போனால் இடிச்சுக்கிறது, அடிக்கடி இந்த காலில் இடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் இல்லையா, மூட்டு இதெல்லாம் குறிக்கும். இப்போ தொடைக்கு கீழே இருக்கிற பகுதிகள் அடிக்கடி ஏதோ ஒரு சின்ன தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். நேராக போயிட்டு இருப்பாங்க, காலில் ஒரு கல் இடிச்சிறது. இது ராசியோட அம்சம். அப்போ இந்த வியாதி சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி உண்மையாகவே இருக்கிறவங்களுக்கு இதை பார்க்கணும். ஸ்கேன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ஈஸியாக கரெக்டாக டிடெக்ட் பண்ணணும். இதில் இன்சூரன்ஸ் வச்சு டாக்டர்கிட்ட போகிறவங்களுக்கு கவனம், அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு. இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். இது முக்கியமான விஷயம் என்னென்னா, பூர்வீக ரீதியாக சொத்துக்கள் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆல்ரெடி வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருக்குது, இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணலாமா பிரச்சனையாகுமான்னு பார்க்குறவங்க, ஒரு லாயர் தொழிலில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனம். அப்போ சொத்து சுகங்கள் இருந்தாலும் இதில் என்ன ஆகும்னா, பொதுவாக பிரச்சனை இருக்க கொஞ்சம் வாய்தாவாக வாங்கிட்டு கொஞ்சம் காலத்தை தாழ்த்த பார்க்கணும். உடனே முடிவுக்கு கொண்டு வர அம்சம் இல்லை. உடனே கொண்டு வரணும்னா ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும். கோச்சாரத்தில் பிரச்சனைகள் நிவர்த்தி பண்ண காலம் அல்ல, பிரச்சனை பெருகும் காலம். இந்த காலகட்டத்தில் கோபங்கள் குறைக்க வேண்டும். அவசரப்பட்டு பேசுறது, எதிர்த்து பேசுறது, இப்போ இடையில யாரோ ஒருத்தங்க பேசுனா அவங்களே அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இல்லை. இது மன வருத்தத்தை கொடுத்து விடும். இதெல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணும்போது பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். அப்போ இதில் குலதெய்வ கோயிலில் ஒரு கட்டுமான பணி நடக்கும், அதற்கும் உதவி செய்யலாம். இப்போ எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. இப்போ என்ன வழிபாடு பண்ணால் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்? பொதுவாக ராகு கேது பரிகாரம் நான் காளகஸ்திக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். காளகஸ்திக்கு ஒரு முறை போயிட்டு அதில் குறிப்பாக அங்கே பாதாள விநாயகர்னு இருக்கும். பாதாள விநாயகரை போய் வழிபாடு செஞ்சுட்டு காளகஸ்தியில் மற்ற சிவனிலையும் பார்த்துட்டு வெளியே வாங்க, உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பொதுவாகவே கேட்பேன், எனக்கு ராகு கேது இல்லை, திருமணம் ஆயிடுச்சு, ஏன் போகணும்? இது திருமணத்துக்காக அல்ல, பொருளாதார ரீதியாக மற்ற ரீதியாகவும் இதுதான் தேவைப்படுது. அப்போ இதை ப்ராசஸ் பண்ணுங்க. ரைட். அப்போ ஏன் ராசி எண்கள் நிறங்கள் இது என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு? இந்த நேரத்தில் 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பரும் பயன்படுத்திக்கலாம் வாய்ப்பு இருந்தால். 9ஆம் நம்பரை பயன்படுத்தி பாருங்க, யோகம். ஏன்னா உங்கள் ராசியில் உச்சம் பெறது. இதெல்லாம் ராசி இந்த குறிப்பிட்ட வாரத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடியது. பட்டு துணிகள், பச்சை நிறங்கள், அப்புறம் மெரூன் கலந்த துணிகள்லாம் பயன்படுத்தும் போது, ஒரு ஆடையாக பயன்படுத்தும் போது யோகத்தை கொடுக்கும். இது வளர்ச்சியை கொடுக்கும். பொதுவாக அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.